6-7 மாதம் வந்து உங்களுக்கு பூ கிடைக்குது.
பூ கிடைக்குது.
ஓ, அப்போ வந்து எந்த மாதத்தில் வந்து இதை நடவே கூடாது உங்கள் அனுபவத்தில்?
இல்லை அதான் அப்படின்னு இல்லை, இது ஆடி மாதத்துக்கு மேலே நம்ம நடலாம், இதை நடலாம்.
ம். நடலாம். ஆடி மாதத்துக்கு மேலே இதை நடவு பண்ணலாம்.
அதுக்கப்புறம் சித்திரை அப்புறம் இந்த ஆவணி பங்குனி வரைக்கும் வரும்.
ம்.
சித்திரைக்கு மேலாம் இப்போ நடக்கூடாது.
ம்.
திருப்பி இப்போ எப்படி ஆடி ஆவணியில் தான் நடணும்.
நடணும். அப்போது இப்போ இந்த செடியில் வந்து இந்த பூ ரகத்தில் வந்து என்ன தவறு செய்யக்கூடாது, இந்த தவறு செய்தால் நம்ம வந்து சுத்தமாக ஃபெயிலர் தான் ஆகணும் அப்படின்றப்பல இதை
அது ஒன்றும் இல்லைங்க, இந்த சருவு நோய் வரவிடாமல் பார்த்துருக்கணும்.
சருவு நோய்.
சருவு நோயின்றது தான் முக்கியமாக அதில் நோய் வர சாமந்தியில்.
ம்.
அது மட்டும் மருந்தடிச்சு கொண்டு வந்துட்டோம்னாக்கா சருவு நோய் இல்லாத பூ நல்லபடியாக பறிச்சுக்கலாம்.
அப்போ அந்த நோய் என்ன, அது எப்படி வந்து தாக்கும், அந்த செடி வந்து எந்த நிலைமைக்கு போயிடும் அப்படி வந்தால்?
இல்லை கீழே வந்து சருவு கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சினே வந்துடும்,
ஓ, சருவுன்னா வந்து அந்த இலைங்களை வந்து காஞ்சி உதிருது.
தய காஞ்சிரும் உதிருது.
ஆ ஆ.
அது வந்து உச்சி வரைக்கும் வந்துச்சுன்னா பூவே வெடிக்காது, அவ்வளோதான்.
போச்சு, அவ்வளோதான். ஓ, அதை வந்து பாதுகாத்துக்கணும்.
அது மட்டும் பாதுகாத்தா.